Hi, welcome to my channel. Weight loss பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களோட உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நல்லா வெயிட் இறங்கியிருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு ஸ்டக் ஆகி அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் உணவு பழக்கங்கள்லாம் நான் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுறேன், இருந்தாலும் என்னோட வெயிட் லாஸ் ஏன் கரெக்டாக நடக்க மாட்டேங்குது அப்படின்ற சந்தேகம் உங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். உடல் எடை குறைப்பு அப்படின்றது உணவு மாற்று முறையினால மட்டும் கிடையாது, உடற்பயிற்சியால் மட்டும் உங்களோட உடல் எடை குறையிறதுன்றது கிடையாது. முக்கியமாக நல்ல தூக்கம் இருக்கணும். குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது தூங்குற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நீங்கள் என்னதான் உணவு முறை மாற்றி இருந்தாலும் உடற்பயிற்சி செஞ்சாலும் உங்களோட உடல் எடை குறைப்பு அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களான்றதை பாருங்க. நல்லா தூங்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்து இன்னொரு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட கேலரி தான் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பாடி நீங்கள் எடுத்துக்கக்கூடிய கேலரிக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அப்போது உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ஒன்று நடக்காது. உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கேலரி வெயிட் லாஸ் பண்ணாத பொழுதே நமக்கு தேவைப்படும். அப்போ வெயிட் லாஸ் பண்ணும்பொழுது கேலரியை கம்மி பண்ணி தான் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுது ஒரு ஆயிரம் கேலரி நீங்கள் எடுத்துக்கிறதாக இருந்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் நீங்கள் அதே ஆயிரம் கேலரி நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டே வரும்பொழுது பாடி என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆயிரம் கேலரிக்கு அதோட உடம்பை மாற்றிக்கும். அப்போது உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ஒன்று நடக்காது. அப்போது நடுவில் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரணும். அது வந்து ஒரு வாட்டர் டயட்டாகவோ இல்லை ஒரு சீட் டயட்டாகவோ நீங்கள் கொண்டு வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரெகுலராக நடக்கும். கம்மியாகவே இருந்தால் கூட ஒரு நூறு நூறு கிராம் டெய்லி குறையிறதாக இருந்தால் கூட அது ரெகுலராக நடக்கும். நீங்கள் இது மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணாதான், சரிங்களா? மூணாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்ன, நம்ம சாப்பாடை கம்மியாக எடுத்துக்கணும், மற்றவங்களுக்கு செஞ்சுட்டு நமக்காக தனியாக செய்யணும்னா கஷ்டமாக இருக்கும். அதை விட அந்த டைமில் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வேளை இல்லைன்னா ஒரு வேளை ஆகாரம் மாதிரி எடுத்துக்கிட்டு, இல்லைன்னா ஆகாரமே இல்லாமல் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்மளோட வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட வெயிட் லாஸ் அந்த டைமில் நடக்காது. ஒரு ஃப்ரூட் டயட் இருக்கிறதாக இருந்தால் கூட ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் இருக்கலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு முறை இருக்கலாம். வாட்டர் டயட்டாக இருந்தால் கூட அப்படி தான் இருக்கலாமே தவிர்த்து, ஆனால் அதையே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொப்பை விழுறது கன்ஃபார்ம். ஏன்னா நம்ம சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகி தொப்பை விழும். நிறைய பேர் தண்ணி குடிச்சு நம்மளோட வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிப்பாங்க. தண்ணி நிறைய குடிக்கிறதுனாலையும் தொப்பை நிறைய வரும். அதனால கரெக்டான உணவு பழக்க வழக்கங்களை கொண்டு வாங்க. அதுக்கான உடற்பயிற்சியில் செஞ்சீங்க அப்படின்னா பாடி நல்லா ஃபிட் ஆகி உங்களோட உடல் எடை குறைப்பு அப்படின்றது ரொம்ப ஈஸியாகவே நடக்கும். இது வரைக்கும் நான் சொன்னதை கேட்டு உங்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் வந்திருக்கும். என்ன சிஸ்டர், உணவு முறையை மாற்றணும்னு சொல்கிறீங்க, உடற்பயிற்சி செய்யணும்னு சொல்கிறீங்க, வாட்டர் டயட் இருக்கணும்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரே மாதிரி உணவுகளை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ எப்படி தான் நம்ம எடுத்துக்கிறது?
இப்போது நம்ம ஒரு அலாரம் வச்சு டெய்லி நம்ம எழுந்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலாரம் இல்லாமல் எழுந்துப்போம். அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். நம்ம உடம்புக்கு அடிக்கடி நிறைய சேஞ்சஸை உணவு மூலயமா நம்ம கொடுக்கறதுனால அந்த உடல் எடை குறைப்பு அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நடக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரே ஹைட்லேயோ ஒரே வெயிட்லேயோ இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த உடல் எடை அதிகரிப்பு அப்படின்றது உங்களுக்கு ஒரு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ ஏற்பட்டது கிடையாது. வருஷ கணக்காக உங்க உடம்புல தங்கியிருக்கக்கூடிய ஃபேட்டை கரைக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி விதத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா தான் உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நடக்கும். அதனால ஒரே விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்ல நல்லா வெயிட் லாஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டைம்ல வந்து உங்களுக்கு ஸ்டக் ஆகி நிற்கும். அதனால விஷயங்களை மாத்தி உங்களோட உடல் எடை குறைப்பு அப்படின்றது பண்றது ரொம்ப நல்லது. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் எடையை குறைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது ஒரு பத்து பதினஞ்சு ஃபுட்டை மட்டும் நீங்க கையில வச்சுட்டு இதையே நீங்க ரெகுலரா கஞ்சா செஞ்சு சாப்பிட்றதோ இல்லை ஒரு சாலடா செஞ்சு சாப்பிட்றதோ இதையே நீங்க ரொட்டீனா வச்சுக்கிட்டீங்கனாலும் உங்களோட வெயிட் லாஸ் நடக்காது. அதனால உணவு மாற்றம் அப்படின்றது அடிக்கடி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பா நல்ல தூக்கம் தேவை. கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. அப்பதான் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸோட லெவல் வந்து குறையும். உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றதும் ஒன்று நடக்கும். ஏன்னா இவ்வளோ விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ஈவனாக நடந்துக்கிட்டே வரும். சீக்கிரமாக உங்களோட ஐடியல் வெயிட்டையும் வந்து அடையலாம். சரிங்களா? நிறைய பேருக்கு எனக்கு இது மாதிரி ஸ்ட்ரக் ஆகி நிற்குது அப்படின்றவங்க ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்ச் வந்து thirty day weight loss challenge வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னோட சேர்ந்து உங்களோட உடல் எடையை எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாக ஈஸியாக குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர், வயசு, ஹைட்டு, வெயிட்டு டைப் பண்ணி நீங்களும் வாங்க. என்னோட சேர்ந்த மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாக ஈஸியாக உங்களோட உடல் எடையை குறைக்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.